உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதன்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி. வெண்ணை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. முள்ளில் படுக்கை தீமையை மூட விடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு. என் தேவையை யார் அறிவார், என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதென்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில்.
மிக்க நன்றி டாக்டர். நீங்க ஆனால் டென்ஷன் ஆகிட்டீங்கன்னு தெரியுது எனக்கு. ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நானே சர்ப்ரைஸ் ஆகிட்டேன், இது வந்து ஸ்ருதியில எல்லாம் பாடுறாரு அப்படின்னு. அதுக்கு ஒரு ரீசன் வந்து என்னன்னு தெரிஞ்சிச்சு எனக்கு, சொல்ல வேணாம். நீங்க எப்பவுமே வந்து ஒய்ஃபை கூப்பிட்டா இப்படிதாங்க நடக்கும் சொன்னா அப்பவே கேட்க மாட்டாங்க அவங்க. இவர் விடுங்க, இப்போ அடுத்த மெசேஜ் வந்துருக்கு எனக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி, don't stress the participants. எனக்கு மெசேஜ் வந்துச்சு அங்கேருந்து. நான் என்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் பண்ண உன்னால என்ன மாதிரி ஸ்ட்ரெஸ்? அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு எனக்கு. நானும் ஸ்ட்ரெஸ் தான் இருக்கேன், கவலைப்படாதீங்க. We both are sailing same boat, அதனால கவலைப்படாதீங்க. ஜட்ஜஸ்ட போகலாம்.
இந்த ரவுண்ட் வந்து நாங்கள் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்போம். என்ன ஆச்சு இன்னைக்கு? டாக்டர் நார்மலி நல்லா பாடுவீங்களே, பயந்துட்டீங்களா?
ஒரு நாள் இல்லை, ஃபஸ்ட்டாக வந்தோடனே
ஃபஸ்ட்டாக வந்தது. ரெண்டு தடவை உங்களுக்கு திருப்பியும் போட்டதில் பிச் வந்து ரொம்ப அடிச்சிருச்சு. பிச்சும் போச்சு, தாளமும் போச்சு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் ரவுண்ட். ஓகே, கொஞ்சம் கவனமாக எடுத்து பாட பாருங்க.
Thank you. சரி, ஓகே, thank you.
அடுத்த நடுவர்கிட்ட சொல்லலாம்.
நான் சரியா எதிர்பார்த்தேன், உண்மையில சரியா எதிர்பார்த்தேன். கொமெண்ட்ஸு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும் ஏன் அதை சொல்லி. ஆனால் நீங்கள் இனி உங்களோட மகன் மாதிரி என்றாவது சொன்னீங்களா? நான் அப்படி பயப்பட்டுக்கிறீங்களே. என்ன மாதிரி ஒரு கம்பீரமான குரல், கம்பீரமான பாடல் எல்லாம் படிக்கிற நீங்கள். ஓகே, அடுத்த ரவுண்டில் பார்ப்போம். நான் அப்படி சொல்ல இல்லை. Okay doctor, thank you. Okay.
மிக்க நன்றி டாக்டர். அவருக்கு வந்து நியூமராலஜி படி நம்பர் 1 வந்து சரியா வர நினைக்கிறேன் அவருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, குட் எஃபர்ட். நான் திரும்ப திரும்ப சொல்றது பாட்டு தான், டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க வந்து டென்ஷன் ஆனீங்கன்னா பாட்டு வந்து நீங்க தாளம் தப்பாகும், சுதி தப்பாகும், எல்லாமே தப்பாகும். யார் வேணா வரலாம், யார் வேணா நம்ம கூட நிக்கலாம், யார் வேணா நம்ம அறிமுகப்படுத்தலாம், அதெல்லாம் முக்கியம் இல்லை. இன்னைக்கு இந்த மேடையில நீங்க பாடுற பாட்டை, நீங்க லீட் சிங்கரா பாடுற பாட்டை நாங்க தான் கேட்கணுன்றது எங்களுடைய விதி, டெஸ்டினி is டே. அதை வந்து நான் தப்பா சொல்ல, நான் ஐயோ விதி அப்படின்னு சொல்ல, நான் அவர் நக்கலா சிரிக்கிறாரு. நான் அந்த விதி சொல்ல, நான் என்ன சொல்லேன்னா நீங்க கேட்கணும். எங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு கடமை அது டெஸ்டினினால. அதனால வந்து we are all very excited to see what you that few minutes take advantage out of it. ஏன்னா அந்த ஒரு 3 நிமிடத்தை வந்து நீங்க ரூல் ஓவர் பண்றீங்க எங்க எல்லாரோட உள்ளத்தையும். அதை வந்து நீங்க மனசுல புரிஞ்சுக்கிட்டு you take advantage out of it. நீங்க அதில் என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்றீங்க பாருங்க. நீங்க பண்ணி நீங்க என்ஜாய் பண்ணி பாடினீங்கன்னா தான் வந்து ஜட்ஜஸ் இம்பாக்ட் அவங்க வந்து இம்ப்ரெஸ் ஆவாங்க. அதனால எல்லாத்துக்குமே வந்து தகுதி அடிப்படையில் வந்து நீக்கம் இருக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா பாடுங்க. தயவு செஞ்சு என்ன அப்புறம் அவங்க வந்து கேட்டுருவாங்க, என்ன ட்ரைனிங் கொடுத்த அப்படின்னு கேட்டுருவாங்க அந்த மாதிரி. அதனால கொஞ்சம் பொறுமையா பாடுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, நிதானமாக பாடுங்க. இப்போ அடுத்த பார்ட்டிசிபெண்ட் கூப்பிட்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு நல்ல ஒரு விடயத்தை சொன்னார் டாக்டர் சார். இவர் வந்து மனைவி வந்து தாய் போல அப்படின்னாரு. உண்மையிலே எனக்கும் அப்படிதான் ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்லலாம்னு இருக்கேன். இப்போ நான் வந்து பொண்ணு பார்க்க போனேன், கிட்டத்தட்ட ஒரு 8-9 பொண்ணு பார்க்க போனேன். யாருமே பிடிக்கல எனக்கு. என்ன பிடிக்கல சார், வேற ஒன்றும் சொல்றேன். இப்போ என் ஒய்ஃப் மட்டும் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க முதல்ல வந்து அறிமுகப்படுத்தினது எனக்கு வந்து சுபான் தான் அறிமுகப்படுத்தினாங்க என்ன பேர். ஓகே சுபா அப்படின்னா ஓகே, எனக்கு வந்து பேர்ல என்னங்க இருக்கு அதெல்லாம் ஓகே, என்ன பிடிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகேன்னு சொல்லிட்டேன் நானும். அதுக்கப்புறம் அந்த பத்திரிகையில பேர் அடிப்பாங்கல்ல, அதில் பார்த்தா சுப்புலட்சுமி என்கின்ற சுபா அப்படின்னு பேர். அப்பதான் தெரியும் எங்க அம்மா பேர் சுப்புலட்சுமி. என்னை வந்து 13 வருஷத்துல விட்டு போயிட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க. ஏன்னா எங்க அம்மா பேர் தான் என் ஒய்ஃபுக்கு வந்திருக்குன்றது ஒரு ஒரு வந்து என்ன எதிர்பார்க்காத ஒரு இது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தாயா வந்து சப்போர்ட் பண்றது அவங்க தான். எல்லா நிகழ்வுகளையும் வந்து நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எதுக்குமே சப்போர்ட், நீங்க போங்க போங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு encouragement. Thank you for that. இந்த ஒரு டெடிகேஷன் மூமெண்ட்டை நானும் சொல்லிடலான்னு இருக்கேன். அதனால thank you for.